திருச்சிற்றம்பலம். திருவாசகம்-5-திருச்சதகம் 2வது பகுதி அறிவுறுத்தல். முற்றோதல் செய்வதற்காக எளிய ராகத்தில் பாடியளிப்பவர் பட்டுக்கோட்டை சிவமூர்த்தி அடியார். திருச்சிற்றம்பலம். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவேன், விடகத்தை புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச் சீர்மணி குன்றே இடையறான் புனக்கில் உடகத்தை நின்றுருக தந்தருள் எம் உடையானே. யான் ஏதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனு கென்கடவேன், வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணாள் வான் மறித்தும் இரேன். தேனேயும் மலர் கொன்றை சிவனேயம் பெருமான்யம் மனே உணருள் பெரும் நாள் என்றென்றே வருந்துவனே. வருந்துவனின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன், இருந்து நல மலர் புனையேன் ஏத்தேன் நா தழும்பேற. பொருந்திய பொற்சிலை குனிதாய் அருளமுதம் புரியாயேள், வருந்துவண்ணல் தமியேன் மற்றென்னே நானாமாறே. அமாரும் திருவடிக்கே அகங்குழையே நண்புருகேன், பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேன் புந்தேளில். கோமானின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன், ஷமார விரைகின்றேன் சதுராலே சார்வானேன். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி உணாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. வாழ்த்துவதும் மாணவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பாள், தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி. சுட்டும் அதிகாரம் முரளும் தாரோயை நாயடியேன், பார்த்த பிற பருத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே. பரவுவாரிமையோர்கள் பாடுவன நாள் வேதம், குரபுவார் குழல் மடவாள் கோருடையாள் ஒரு பாகம். விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மென்மேலும் அறவுவார் கடலினைகள் காண்பாரோ அறியானே. அரியானே அம்பரவா அம்பலத்தெம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட வைகழற்கே விரையாந்த மலர் தூவேன் வியந்தளரேன் நயந்துருகேன் தரியேனாமாறென்றாவேன் நான் ஜாவேனே. வேனில் வேள் மலர் கணைக்கும் வெண்ணகை செவ்வாய்க்கரிய பாணலார் கண்ணியர்க்கும் பறை தொருகும் வாழ்நெஞ்சே. ஓணலாம் நின்றுருக புகுந்தாண்டான் நின்று போய் வானுலான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயே. வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினை பண்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானை ஏத்தாதே. சூழ்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவள கடலாய வெள்ளத்தே. சூழ்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவள கடலாய வெள்ளத்தே. திருச்சிற்றம்பலம்.